Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம குளு குளு குல்ஃபி வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்கள்லாம் லீவில் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு அரை லிட்டர் அளவு நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு பாலை கடாயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பால் கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடை கட்டி வர்றப்போ நம்ம அந்த ஆடையை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நல்லா அதிலேயே கலந்து விட்டுறலாம். பாருங்கள், பால் இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்ததுலேருந்து நம்ம கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம். ஆடையெல்லாம் சைடில் இருக்கும், அதையெல்லாம் நம்ம எல்லாம் எடுத்து பால்குள்ளேயே போட்டுடலாம். ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டு பாலை கொதிக்க வச்சிடலாம். பால் பார்த்திங்கன்னா நம்ம அரை லிட்டர் அளவு ஊற்றிருக்கோம். நம்மளுக்கு நானூறு எம்எல் வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். கரெக்டாக பத்து நிமிஷம் கொதிக்க வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நான் வீட் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். மூணு ப்ரெட் எடுத்திருக்கேன். மூணு ப்ரெட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பாதாமும் முந்திரியும் அரை மணி நேரத்துக்கு முதல்லையே நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பால் பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆடையெல்லாம் நம்ம பால்குள்ளேயே தள்ளிவிட்டு கலந்து கொடுத்துக்கலாம். ஓரங்களையெல்லாம் நல்லா எடுத்து விட்டுடலாம். ஓரங்களையெல்லாம் ஆடை நல்லா படிஞ்சிருக்கு. இப்போ பாதாம் முந்திரி ரெண்டும் நல்லா ஊறிருக்கு. இந்த பாதாமில் இருக்க தோலையெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டையும் எடுத்தாச்சு. இப்போ பாலும் நம்மளுக்கு திக்காயிருச்சு. இப்போ திக்கான பாலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை போட்டுடலாம். இது கூடவே பாதாம் முந்திரி ஊற வச்சு எடுத்துருக்கோம். அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு சர்க்கரை. இப்போ சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து கொடுங்க. இந்த பால் சூட்லேயே பார்த்திங்கன்னா முந்திரி பாதாமும் வெந்து வந்துடும், ப்ரெட்டும் அதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ எல்லா இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. ரெண்டு நிமிஷம் மட்டும் கலந்து கொடுத்தா போதும். அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறினது மிக்சி ஜாரில் ஊற்றிக்கலாம்.
மிக்ஸி ஜாரில் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பாதாம் முந்திரியெல்லாம் நல்லா அரைப்படுற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மில்க் மேட் ஊற்றிக்கலாம். மில்க் மேட் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக வேண்டி தான். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையே குல்ஃபி மோடில் ஊற்றிடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்னா உங்களுக்கு பாதாம் முந்திரியெல்லாம் நல்லா அரைப்பட்டுரும். இல்லைன்னா நம்ம சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருக்கும். அதனால தான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ குல்ஃபி மோடில் ஊற்றியாச்சு. இதையே எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா முதல் நாள் சாயங்காலமே செஞ்சு உள்ளே வச்சிட்டேன். மறாவது நாள் காலையில் தான் எடுக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியில் முக்கி எடுத்துகிட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான குல்ஃபி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா குல்ஃபியும் நம்ம எடுத்து பார்க்கலாம். எல்லா குல்ஃபியுமே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வீட்டில் இருக்கிறனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் முந்திரி பாதாமெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறனால அவங்களுக்கு ரொம்ப நல்லது தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக குல்ஃபி ரெடி ஆயிருச்சு.